ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாய் வீட்டு மணத்தக்காளி குழம்பு பண்ணலாம் வாங்க. அது எப்படி இருக்கும் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கடாய் வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட போகிறேன். வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா செவந்ததும் ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் கட் பண்ணாமல் முழுசாகவே போட்டிருக்கேன். முழுசாக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் மணத்தக்காளி வத்தல் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு கட்டி பூண்டு உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக, அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்து போட்டுக்கலாம். ஒரு 2 தக்காளி, பெரிய தக்காளியாக 2 தக்காளி நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அந்த விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதே 4 ஸ்பூன் தனியா பொடி. இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 50 கிராம் போல் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். ரொம்ப கட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வெந்து மேலே எண்ணெய்லாம் பிரிஞ்சு கலரே மாறி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். பச்சையாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் கூட நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். மொத்தம் நான் 100 கிராமுக்கு மேலேயே இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் எவ்வளோ சேர்த்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வரைக்கும் ஒரு சாதாரண வத்தக்குழம்பு, எல்லார் வீட்லேயும் வைக்கிற வத்தகுழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இனிமேல் இதை பாய் வீட்டு வத்தக்குழம்பாக மாற்றணும். என்ன பண்ணலாம்? முட்டையை வச்சு அதில் போட்டுடணும், அவ்வளோதான். இதான் பாய் வீட்டு வத்தகுழம்பு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்க்க வேண்டாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வாசனை தான் நல்லாயிருக்கும்.